ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தம்பி கொஞ்சம் அமைதியாக இருப்பா, நீ வந்து ஓவராக ஆடுன அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஜித்த நாங்கள், ஸோ எங்களுடைய வேலையை நாங்கள் காட்ட ஆரம்பித்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து தாங்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டேவிட் வார்னர் வந்து வெளிப்படையாகவே வந்து சிராஜை வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ட்ரேவிஸ் ஹெட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு ஒரு டார்ச்சராக வந்து மாறி இருக்கார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு வேர்ல்டு கப்பை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணுவதற்கு வந்து முக்கியமான காரணமே வந்து இந்த ட்ரேவிஸ் ஹெட்டு தான். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐம்பது உலகக்கோப்பையிலையுமே நமக்கு அகைன்ஸ்டாக நாக் அவுட் கேமில் அவர் வந்து செஞ்சுரி வந்து அடித்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெட்டு வந்து நம்ம டெஸ்ட் வேர்ல்டு கப்லையுமே வந்து நல்லா பேட்டிங்கில் ஆடி இந்தியா கிட்டேருந்து அந்த வேர்ல்டு கப்பை வந்து பறிச்சார். இப்போ ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் இந்த டே நைட்டு டெஸ்ட்டில் இந்தியா வந்து தோற்றதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா அவர் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டு தான். ஏன்னா வந்து அவர் வந்து நூற்றி நாற்பது ரன்கள் வந்து குவிச்சிட்டார். அவர் ஒருத்தர் மட்டும்தான் வந்து நல்லா ஆடினார் ஆஸ்திரேலியாவில். அவரும் லபுசாக்னே இவங்க ரெண்டு பேர் தான் வந்து நல்லா ஆடினாங்க. அதில் வந்து ஹெட்டு வந்து செஞ்சுரி போட்டது அப்படிங்கிறது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து போயிருச்சு. அதுலேயும் வந்து இந்த அடிலைடு கிரவுண்டில் வந்து பெரிய ஒரு அரக்கான் மாதிரியே வந்து அபாரமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்காரு ஹெட்டு. ஏன்னா வந்து இந்த கடைசியாக அவர் ஆடின நாலு கேம்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு கேமில் நூற்றி எழுபத்தஞ்சு, ஒரு கேமில் முப்பத்தெட்டு not out, ஒரு கேமில் நூற்றி பத்தொம்போது, இப்போ இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக நூற்றி நாற்பது. இந்த மாதிரி அவர் வந்து நான் கடைசியாக அடிலைட்டில் ஆடின நாலு இன்னிங்ஸில் அவர் வந்து மூணு செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. செம்ம ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேவிஸ் ஹெட்டு வந்து இருக்கார். அப்போ வந்து அப்படிப்பட்ட ஹெட்டை வந்து சிராஜ் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். என்ன கொஞ்சம் லேட்டாக அவுட் ஆக்கியிருப்பார். நூற்றி நாற்பது ரன் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்க விட்டுருப்பார். நூற்றி நாற்பது ரன் அடிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவுட் ஆக்கியிருப்பார். அப்போ அந்த மாதிரி வந்து அவுட் ஆக்கணும் உடனே ட்ரேவிஸ் ஹெட்டு ஹெட்டை வந்து சிராஜ் தான் வந்து பயங்கரமாக வந்து முறைச்சிருப்பார். அவரோட அக்ரேஷனை வந்து காமிச்சிருப்பார். பதிலுக்கு ஹெட்டும் ஏதோ வந்து சொல்ல போக கடுமையான வாக்குவாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து நடந்திருக்கும். மேட்ச் முடிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க, ஹேண்ட் ஷேக் பண்ணாங்க. இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருந்தாலுமே சிராஜ் வந்து ரொம்ப அக்ரெசிவாக தான் வந்து நடந்துக்கிறார். அது வந்து ஹெட்டுக்கிட்ட மட்டும் கிடையாது. லபுசாக்னே வந்து ஒரு முறை பேட் பிடிச்சிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவர் வந்து அங்கே சைட் ஸ்க்ரீன் கிட்ட யாரோ நடந்து போயிருப்பாங்க. உடனே வந்து லபுசாக்னே வந்து பேட் பிடிக்காம விலகி இருப்பார். சிராஜ் வந்து அந்த மாதிரி சமயத்தில் வந்து பொறுமை இழந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலை தூக்கி வந்து போட்டிருப்பார். அதாவது வந்து மேலே அவர் அவர் மேலே தான் அடித்து அடிக்க ட்ரை பண்ணியிருப்பார். பட் பால் வந்து கீப்பர்கிட்ட வந்து போயிருக்கும். அதேமாதிரி வெள்ளை கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ட்ரேவிஸ் ஹெட்டை வந்து நூற்றி நாற்பது அடித்தோன்னே போல்ட் ஆக்கிட்டு சிராஜ் வந்து ரொம்ப அக்ரெசிவாக வந்து நடந்திருப்பார். இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு டேவிட் வார்னர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தம்பி அந்த அக்ரெஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து நாங்கள் தான் வந்து உலகத்துக்கே வந்து கற்றுக் கொடுத்தவங்க. ஸோ எல்லா நேரமும் ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து பொறுமையாக இருக்க மாட்டாங்க. இப்போ அக்ரஷனையும் தாண்டி கேமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போலாம் வந்து அந்த ஸ்லட்ஜிங் பண்ணுறதை கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் பிளேயர்ஸ் வந்து குறைச்சிட்டு இருக்காங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஆனால் வந்து நீ இந்த மாதிரி ஓவராக ஆட்டம் போட்ட அப்படின்னா திரும்பி வந்து பழைய அக்ரஷனுக்கு வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து வந்துருவாங்க. அப்போ ஜெயிக்கணும் அப்படின்னா எந்த ஒரு கட்டத்துக்கும் எந்த ஒரு எல்லைக்கும் வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து போவாங்க. அதனால் வந்து எங்களுக்கும் கோவம் வரும், எங்களுக்கும் ஸ்லட்ஜிங் பண்ண தெரியும். அதனால் உனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆடாத. உன்னை விட அக்ரெசிவாக இருக்கக்கூடியவர் தான் வந்து virat kohli. அவர் கூட இந்த அளவுக்கு ஓவராக வந்து கத்த மாட்டார், ஓவராக ஆட மாட்டார். ஆனால் அவரை தாண்டி பார்த்தீங்கன்னா நீ ரொம்ப எல்லை மீறி வந்து போயிட்டுருக்க. இது வந்து உனக்கு நல்லது கிடையாது. பர்சனலாக உன்னுடைய cricket கேரியருக்கும் இது வந்து நல்லது வந்து கிடையாது. அதனால் உன்னுடைய உணர்ச்சி வசத்தை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்து அப்படிங்கிற மாதிரி வந்து டேவிட் வார்னர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.